அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர்ஜே துருவா. நான் இரண்டாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். 9 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு 8 விரல் விடணும். 9க்கு அப்புறம் 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. 17 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு, 17 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு 4 விரல் விடணும். 17க்கு அப்புறம் 18, 19, 20, 21. 21 மனசுக்குள்ள வச்சுட்டு 5 விரல் விடணும். 21க்கு அப்புறம் 20, 21க்கு அப்புறம் 22, 23, 24, 25, 26. 26 இங்கே போட்டுக்கிட்டு 6 அடிச்சுட்டு இங்கே போடணும். 2 அடிச்சுட்டு இங்கே போடணும். 7 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 5 விரல் விடணும். 7க்கு அப்புறம் 8, 9, 10, 11, 12. 12 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 9 விரல் விடணும். 12க்கு அப்புறம் 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21. 21 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு 7 விரல் விடணும். 21க்கு அப்புறம் 22, 23, 24, 25, 26, 27, 28, 28, 29, 30. 30 இங்கே போட்டுக்கிட்டு 0 அடிச்சு இங்கே போடணும். 3 அடிச்சு இங்கே போடணும். 6 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு 9 விரல் விடணும். 6க்கு அப்புறம் 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. 15 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு 8 விரல் விடணும். 8 விரல் விட்டுக்கிட்டு 15க்கு அப்புறம் 16, 17, 18, 19, 20, 21, 22, 23. 23 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு, 23 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு 6 விரல் விடணும். 6 விரல் விட்டுட்டு 21க்கு அப்புறம், 23க்கு அப்புறம் 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 32, 32 இங்கே போட்டுட்டு 2 அடிச்சுட்டு 2 அடிச்சுட்டு இங்கே போடணும்.
மறைச்சிக்கிட்டு போடாத, நவுந்து போடு.
3 அடித்து மேலே போடணும். 2 2 மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு 4 விரல் விடணும். ரெண்டுக்கு அப்புறம் 3, 4, 5, 6. 6 மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு ஒரு விரல் விடணும். 6க்கு அப்புறம் 7, 3 விரல் விட்டுட்டு 7, 8, 9, 10, 11, 12, 13. 13 இங்கே போட்டு 3 அடிச்சுட்டு
ஏன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு தானே?
3 அடிச்சு
தள்ளி போடு மூணை.
நன்றி.